Chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ் செல்வியை பார்க்க வந்த மீடியாவில் உள்ள எல்லாரும் தமிழ் செல்வியை மட்டும் இல்லாமல் ராஜாங்கத்தையும் புகழ்ந்து பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் ராஜாங்கம் ரொம்பவே கோவமாக வீட்டுக்குள்ளே வர உடனே சாவித்ரி மோகனாவை பார்த்து கேட்குறாங்க, என்ன மதினி இங்கே என்ன நடக்குது? உங்கள் மருமக தமிழ் செல்வி யாருக்கும் தெரியாமல் போய் பரீட்சை எழுதியிருக்கா. இங்கே மீடியால இருந்தெல்லாம் ஆளுங்க வர போய் தான் நமக்கு இந்த உண்மையே தெரிய வந்திருக்கு. உங்களுக்கும் இந்த உண்மை தெரியுமா? குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த உண்மையை மறைச்சிருக்கீங்களா மதினி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே மோகனாவும், இல்லை சாவித்ரி, எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. தமிழ் செல்வி பரீட்சை எழுதுனதே எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எந்த உண்மையும் எனக்கு தெரியவே தெரியாது. நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக பதில் சொல்கிறாங்க இங்கே வந்து மோகனா. இதை கேட்ட ஈஸ்வரியும், யாருக்கும் தெரியாமல் தமிழ் செல்வி பரீட்சை எழுதியிருக்கானா, கண்டிப்பாக இந்த வீட்டில் உள்ள யாரோ தான் பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. தமிழ் செல்வி எப்படி படித்தா எப்படி போய் பரீட்சை எழுதுனான்ற எல்லா உண்மையும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சே ஆகணும். மாமா, நீங்கள் தான் உங்கள் மருமக கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு சரியான ஒரு முடிவையும் எடுக்கணும். நம்ம வீட்டில் உள்ள யாருமே படிக்கக்கூடாதுன்னு நீங்கள் தானே முடிவெடுத்தீங்க. உங்கள் பேச்சுக்கு நாங்கள் கீழ்ப்படிஞ்சு இப்போ வரைக்கும் எங்கள் பிள்ளைங்களை பள்ளிக்கூட பக்கம் கூட அனுப்பாமல் இருந்தோமே. அப்போ நாங்கள் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்துருக்கோம். உங்கள் வீட்டுக்கு வந்திருக்க உங்கள் மருமக ஆனால் உங்களை மதிக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேள்வி கேட்க உடனே ராஜாங்கம் சொல்கிறாங்க தமிழ் செல்வியை பார்த்து, தமிழ்ச்செல்வி என்ன நடக்குதுங்க? நீ படிக்கக்கூடாதுன்னு நான் சொன்னதெல்லாம் மறந்துட்டியா? யாரை கேட்டு போய் பரீட்சை எழுதுன? எதுக்காக பரீட்சை எழுதுன? நீ தனியாக போனியா இல்லை உன் கூட யாராவது வந்தாங்களா அப்படின்னு கேட்க அழுதுகிட்டே தமிழ்செல்வி, நாம எதுக்கு சேது மாமாவை பற்றியும் இங்கே நமக்கு உதவி செஞ்ச இங்கே அப்பத்தாவை பற்றியும் சொல்லணும் அப்படின்னு இங்கே வந்து தான் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு சொல்ல வரும்போதே அங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, ராஜாங்கம் தமிழ் செல்வியை கேள்வி கேட்க ஒன்றுமே இல்லைப்பா. தமிழ் செல்வி பரீட்சை எழுத போக காரணமாக இருந்ததே நான் தான். நீங்கள் எல்லாரும் தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆனால் தமிழ் செல்வி ஆசைப்பட்டதை நிறைவேற்றுறதுக்காக தான் தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சேன். தமிழ் செல்வி மேலே கோவப்படாதப்பா. இங்கே சேதுவோட வாரிசை தமிழ் செல்வி சுமந்துட்டுருக்கா. அவள் ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக தான் உதவி செஞ்சேன். இதில் நீ எதுக்காக ராஜாங்கம் கோவப்படுற? தமிழ் செல்வி இப்படி அதிகமான மதிப்பெண் வாங்குவான்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் தமிழ் செல்வி திறமையாக படித்து எவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்கா. இதெல்லாம் பார்த்து நீ சந்தோஷப்பட்டிருக்கணுமே தவிர்த்து இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்டு இன்னும் ஏன் தமிழ் செல்வி மேலே கோவப்படுற ராஜாங்கோ அப்படின்னு புரிய வைக்கிறாங்க அப்பத்தா. உடனே சேது நினைக்கிறாரு, இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன் தமிழ் செல்வி பரீட்சை எழுத போனால் அப்பாவுக்கு தெரிஞ்சிரும், வீணா பிரச்சனை வரும்னுட்டு. அப்பத்தா என் பேச்சை கேட்கல, தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சே ஆகணும்னு கூட்டிட்டு போகணும்னு. நான் வேற இந்த பிரச்சனையில இருக்கேன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சா மறுபடியும் என்னை மகனா ஏத்துக்க மாட்டேன்னு முடிவெடுத்துருவாரே, என்ன செய்யன்னு தெரியல, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருதே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு சேது. அப்பத்தா எப்பயும் போல தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேச உடனே ராஜாங்கம் கண் கலங்கிக்கிட்டே, போதுமா, இதுக்கு மேல யாரும் தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். தமிழ் செல்வி செஞ்சது பெரிய தப்பு. இந்த வீட்டில் இங்கே வீட்டில் உள்ள யாரும் படிக்கக்கூடாதுன்னு நான் சொன்னதை கேட்டு தானே இங்கே வீட்டில் உள்ள இங்கே தாமரையாக இருக்கட்டும் சித்ராவாக இருக்கட்டும் என் பேச்சை மீறாமல் படிக்காமல் இருந்திருக்காங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த தமிழ் செல்வி என் பேச்சை கேட்கலன்னா வேற யாராவது மதிப்பாங்களாமா? நீங்கள் என்னடானா இப்படியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, நீங்களும் என்னை ஏமாத்திட்டீங்கம்மா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே இங்கே ராஜாங்கம் சொல்ல, இல்லை ராஜாங்கம் நான் உன்னை ஏமாத்தலை, நீ தலை நிமிர்ந்து இருக்கணும், உன்னுடைய மருமகளால் நீ பேரும் புகழும் அடையணுன்றதுக்காக தான் உதவி செஞ்சேன். இப்போ கூட தமிழ் செல்வி எந்த தப்பும் செய்யலப்பா, இந்த தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சது தான் என்னுடைய பெரிய தப்பா போச்சு, நீ கண் கலங்காத ராஜாங்கம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அப்பத்தா சொல்லி பு புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனாலும் ராஜாங்கம் இருந்த கோவத்தில் தமிழ் செல்வியை திட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த வீட்டுக்கு மருமகளா நீ வந்ததுல இருந்தே வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. சேது அவன் இஷ்டத்துக்கு தமிழ் செல்வியை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு முடிவெடுத்தான். இப்போ ஒன்று சேர்ந்து வாழ முடியாத ஒரு நிலைமையில இருக்கான் சேது. அவனுடைய வாழ்க்கையை பற்றி நான் ஒவ்வொரு நாளும் யோசிச்சுட்டு இருக்கேன், மன வேதனையில இருக்கேன். இதில் நீங்கள் வேற தமிழ் செல்வியை படிக்க வைக்கணும், டாக்டர் ஆக்கணும்னு வேற ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்னைக்கும் நடக்கவே நடக்காது. நான் அப்படி நடக்கவும் விட மாட்டேன். இந்த வீட்டில் நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதை யாராலையும் கேட்க முடியலன்னா அவங்க இந்த வீட்டை விட்டு போயிடலாம். யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சேது விருப்பப்பட்ட மாதிரி தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். ஆனால் இந்த தமிழ் செல்வியால் நான் எவ்வளவோ தலை குனிஞ்சு நின்றுட்டேன், அவமானப்பட்டுட்டேன். இனியும் தமிழ் செல்வியால் நான் அவமானத்தெல்லாம் ஏற்க முடியவே முடியாது. நான் சொல்கிறது யாருக்கும் புரியலனாலும் பிடிக்கலனாலும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சேது, நான் சொல்கிறது புரியுதா அப்படின்னு கேட்க, அப்பா புரியுதுப்பா, உங்கள் பேச்சை மீறி நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம்ப்பா, இந்த ஒரு விஷயத்தில் தமிழ் செல்வியை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜாங்கம், என் பேச்சை கேட்காம இன்னும் இந்த வீட்டில் இருக்கிறவங்க படிக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த வீட்டில் அவங்க இருக்க வேண்டாம், வீட் வீட்டை விட்டு வெளியில் போய் அவங்க படிக்கட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும். இந்த வீட்டில் இருக்கிறவங்க என் பேச்சை கேட்டு தான் நடக்கணும். என்னை ஏமாத்திட்டு மறுபடியும் தமிழ் செல்வி இப்படி ஏதாவது செய்யணும்னு நினச்சா தமிழ் செல்வி அப்புறம் இந்த வீட்டில் நீ இருக்கவே முடியாது, புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப தமிழ் செல்வி ரொம்ப அழுகுறாங்க. அதிகமான மதிப்பெண் வாங்கியிருக்கிறதுனால என் அம்மா அப்பா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. என்னை பற்றியும் புரிஞ்சிக்கல, என் திறமையை பற்றியும் அவங்க யாரும் புரிஞ்சிக்கல. இதில் நான் படிக்கக்கூடாது, டாக்டர் ஆகக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்காக இன்னும் நான் இந்த வீட்டில் இருக்கணும்? எனக்குன்னு சப்போர்ட் பண்ண வேண்டிய சேது மாமாவே எதுவுமே பேசாமல் நிற்கிறாரே. உன்னை படிக்க வைக்கிறேன், டாக்டர் ஆக்குறேன் அப்படின்னு சேது மாமா என்னெல்லாம் சொன்னார். ஏதோ என் மேலே பெரிய தப்பு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு என் கூட சேர்ந்து வாழாமல் என்னை பற்றி யோசிக்காமல் நான் இவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்கேன் அதை கூட புரிஞ்சுக்காமல நின்றுட்டுருக்காரு அப்படின்னு சேதுவை பற்றி யோசித்து ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க இங்கே தமிழ்செல்வி. இங்கே உடனே இங்கே தாமரை சொல்கிறாங்க, தமிழ்செல்வி எங்களுக்கு தெரியாமல் போய் பரீட்சை எழுதி இப்படி சாதிச்சிட்டேன்னு நினைக்காத.
இதுக்கு மேலே உன்னால் படிக்க முடியாது. அப்படி நீ டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக இந்த வீட்டு மருமகளாக இருக்க முடியாது. இனி படிக்கிறதெல்லாம் வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்துட்டு வீட்டு வேலையை செய், புரியுதா அப்படின்னு தாமரை சொல்லி சிரிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், இவ எப்படி படித்து டாக்டர் ஆயிடுறான்னு நானும் பார்க்குறேன், அதான் அண்ணன் தன்னுடைய முடிவை சொல்லிட்டாரே, இவ இனி படிக்கணும்னு நினச்சாலே இந்த வீட்டில் இருக்க முடியாது. இப்போ செட்டில் இருக்க தமிழ் செல்வி அப்புறம் படிக்கணும்னு ஏதாவது தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு முடிவெடுத்தான்னா வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதாக போயிடும். மறுபடியும் அப்புறம் தமிழ் செல்வி அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கே போக வேண்டியதாக போயிடும். இனி என்ன செய்யறான்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாரும் தமிழ் செல்வியை ரொம்பவே ஏளனமாக பேச கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தமிழ்ச்செல்வி. தமிழ் செல்வி அழுகிறத பார்த்துட்டு தாமரை, ஈஸ்வரி, சாவித்ரினி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை உடனே பார்த்துட்டு இருந்த இங்கே சேது அப்பத்தா கிட்ட போய் சொல்கிறாங்க, அப்பத்தா இதுக்கு தானே சொன்னேன் தமிழ் செல்வியை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போக வேண்டான்னுட்டு. இப்போ அப்பா எவ்வளோ கோவமாக இருக்காருன்னு பார்த்தீங்கல்ல. இனியும் மேற்கொண்டு தமிழ்ச்செல்வி படிக்கணும்னு முடிவெடுத்தா கண்டிப்பாக தமிழ் செல்வி அப்பா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாரு. இனி தமிழ் செல்விக்கு நீங்களும் நானும் உதவி செய்யவே வேண்டாம். ஏன் அப்பத்தா நீங்கள் வேற தமிழ் செல்விக்கு உதவி செய்ய போயிட்டு வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சேது. அதுக்கு உடனே அப்பத்தாவும் சேதுக்கிட்ட, நீ எப்போ பார்த்தாலும் உன் அப்பா ராஜாங்கம் பேசுறதையே வந்து யோசிக்கிறியே, உன்னையே நம்பி வந்த தமிழ் செல்வியை பற்றி எப்போ யோசிக்க போற? தமிழ் செல்வி இவ்வளோ மதிப்பெண் வாங்குவான்னு நானே நினைக்கல. சீக்கிரமாகவே உங்கள் அப்பா ராஜாங்கம் மனசு மாறிடுவான். ஆனால் தமிழ் செல்வி மேற்கொண்டு படித்து டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டா அதெல்லாம் செய்ய வேண்டியது நீ தான் சேது. கொஞ்ச நாள் அமைதியாக இருப்போம். ராஜாங்கம் மனசு மாறினதுக்கு அப்புறமா தமிழ் செல்விக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். நீ செய்யலைனாலும் தமிழ் செல்விக்காக எப்பயுமே உதவி செய்ய நான் இருக்கேன். தமிழ் செல்வி இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்கா. அவளுக்கு நாம உதவி செய்யாம வேற யார் உதவி செய்யறது? மற்றவங்க தமிழ் செல்வியை பத்தி புரிஞ்சுக்கலனா பரவாயில்ல சேது, நீ கண்டிப்பா தமிழ் செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு என்ன பிரச்சனை வந்தாலும் தமிழ் செல்விக்கு அப்பத்தா ரொம்ப துணையா இருக்கிறாங்க. அங்கேருந்து அழுதுகிட்டே போன தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க, இதே நான் கல்யாணம் ஆகாம என் அம்மா அப்பா கூட இருந்திருந்தா நான் வாங்கின மதிப்பெண்ணுக்கு அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. மேற்கொண்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எங்கள் அப்பா என்னை டாக்டருக்கு படிக்க வச்சு அழகு பார்த்துருப்பாரு. ஆனால் இப்போ கல்யாணம் ஆகிட்டு வந்து இந்த வீட்டில் யாரும் என்னை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நான் செஞ்ச தப்பையே நினச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே கூட வர விட மாட்டேங்கிறாங்க. இந்த கார் செட்டில் இருந்து வந்த எல்லா பிரச்சனையும் சமாளித்து படித்து என்னால் இவ்வளோ மதிப்பெண் வாங்க முடியும்னா கண்டிப்பாக என்னால் டாக்டராகவும் ஆக முடியும்.
இப்போ இவங்க எல்லாரும் என்னை மருமகளாக ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, நான் சாதிச்சு காட்டினா கண்டிப்பாக ராஜாங்க மாமா என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு என்னை சின்ன மருமகளாக ஏற்றுப்பார், அதுக்காகவாவது நான் நல்லா படிக்கணும், டாக்டராகி காட்டணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. தன்னுடைய அம்மா அப்பாவை பற்றி நினச்சி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தமிழ் செல்வி.
அந்த சமயம் அங்கே வந்த மலர் கேட்குறாங்க, தமிழ் செல்வி வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தல, எப்படியோ நீ ஒரு நல்ல மதிப்பெண் வாங்கியிருக்கன்ற சந்தோஷத்தில் இருந்து, ஆனால் நீ மேற்கொண்டு படித்தா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ராஜாங்க மாமா சொல்லிட்டு போகிறாரு. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத பிரச்சனை. இவங்க உன்னை மருமகளாவே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இதில் நீ படிக்க போகிற அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது. சேதுவுக்காக கண்டிப்பாக இந்த வீட்டில் நீ இருந்து தான் ஆகணும். இனி நீ படிக்கிறத பற்றிலாம் யோசிக்காத, நீ உன் படிப்பை பற்றி யோசிக்காத. அப்படியே நீ நினச்சாலும் ஈஸ்வரி, தாமரை, சாவித்ரின்னு யாரும் உன்னை படிக்க விடவும் மாட்டாங்க.
நீ படித்து சாதிச்சாலும் உன்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற ஒரு எண்ணத்துலேயே தான் இருப்பாங்க. அதனால் நீ சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும், இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் உனக்கு இருந்தால் போதும் அப்படின்னு மலர் சொல்லிட்டு இருக்க. உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, இவங்க எல்லாரையும் என் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் என் அம்மா அப்பா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நீ டாக்டர் ஆகணுன்ற ஒரு ஆசையில் இருக்காங்க. அவங்களுக்காகவாது நான் சாதிச்சு காட்ட வேண்டாமா? என் அம்மா அப்பாவுக்காக இல்லைனாலும் நான் படித்து முன்னேறினாதான் இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை மருமகளாக ஏற்றுப்பாங்க, எனக்கு தர வேண்டிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இப்படியே நான் இந்த வீட்டுக்காக ஒவ்வொரு வீட்டு வேலையவா செஞ்சுக்கிட்டு இவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தா நான் அதுக்கப்புறம் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழவும் முடியாது. இந்த கார் செட்லேயே இருக்க வேண்டிய ஒரு நிலைமை எனக்கு நிரந்தரமாக ஆயிரும். அதனால் நான் படித்தா மட்டும்தான் முன்னேற முடியும். நானும் படித்து சாதிச்சு காட்டுவேன். இவங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் கண்டிப்பாக இவ்வளோ மதிப்பெண் வாங்க முடிஞ்ச என்னால் டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு நானும் சாதிச்சு காட்ட தான் செய்வேன் அப்படின்னு மலர்கிட்ட சொல்ல, இன்னும் இந்த தமிழ் செல்வி எடுக்க போகிற முடிவால் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு மலர் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்பத்தா தான் தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சாங்கன்றத தெரிஞ்சுக்கிட்ட தாமரை சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா பார்த்தீங்களா பாட்டி என்னெல்லாம் வேலை செஞ்சுருக்காங்கன்னுட்டு. நாம் எது சொன்னாலும் நம்மளை திட்டி அவமானப்படுத்துகிற பாட்டி வர வர தமிழ் செல்விக்கு ரொம்பவே உதவி செஞ்சிட்ருக்காங்கம்மா. இதெல்லாம் நல்லதில்லை. கண்டிப்பாக தமிழ் செல்வி மறுபடியும் டாக்டர் ஆகவும் கூடாது, சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழவும் கூடாது. அப்படி மறுபடியும் இந்த தமிழ் செல்வி நம்மளெல்லாம் ஏமாற்றிட்டு படிக்கணும்னு நினச்சானா வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடணுமா. நான் தான் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்ல, அதுக்கு சாவித்திரி சொல்கிறாங்க, இந்த தமிழ் செல்வி சும்மா இருக்க மாட்டா, படிக்கணும்னு நினப்பா, படிக்கிறதுக்கு முயற்சி செய்வா. கண்டிப்பாக இவளை மறுபடியும் வசமாக மாட்டி விட்டு இந்த வீட்டை விட்டே நான் வெளியில் அனுப்பி காட்டுறேன். நீ கவலைப்படாத, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறது நீ மட்டும்தான் தாமரை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க சாவித்திரி. இங்கே சேது மெதுவாக தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக யாருக்கும் தெரியாமல் போக இங்கே சேது சொல்கிறாரு, தமிழ் செல்வி நீ கண்கலங்கி போய் இருக்காத, நீ இவ்வளோ மதிப்பெண் வாங்குவ அப்படின்னு உன்னுடைய திறமையே எனக்கு இத்தனை நாள் தெரியாமல் இருந்தது. ஆனால் நீ படிக்கிறது அப்பாவுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால் நீ டாக்டர் ஆகணும் அப்படின்ற எண்ணம் உனக்கு இனி இருக்கவே கூடாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க தமிழ் செல்விக்கு மெதுவாக இங்கே அப்பத்தா சாப்பாடை கொண்டு வராங்க. இங்கே சேது பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, சேது நீ கொஞ்சம் அமைதியாரு, தமிழ் செல்வி எந்த தப்பும் செய்யலை, அவள் நினச்சதை அவள் வந்து செஞ்சு முடிச்சிட்டா, அவள் நல்லபடியாக படித்து இப்போ வந்து அவள் நல்ல மதிப்பெண்ணும் வாங்கிட்டா, தமிழ் செல்வி நீ கவலைப்படாத, உனக்காக எப்பயுமே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல தமிழ் செல்வி சொல்கிறாங்க, நானும் கண்டிப்பாக டாக்டர் ஆவேன். நான் டாக்டர் ஆகவே கூடாதுன்னு நீங்கள் எல்லாரும் சொன்னால் அப்புறம் இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன். வீட்டை விட்டு வெளியில் போகவும் நான் தயாராக தான் இருக்கேன். இன்னும் எத்தனை நாள் தான் என்னை மருமகளாக ஏற்றுக்காதவங்களுக்காகவே நான் அழுதுகிட்டு வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இப்படியே இருக்க முடியும்? நான் யாருன்றது இவங்களுக்கும் தெரியணும்ல. நான் சாதிச்சு காட்டினாதான் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் என்னை மருமகளாக ஏற்றுப்பாங்க. அதுக்காகவாது நான் படிக்கணும், படித்து முன்னேறணும். எங்கள் அப்பா அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே டாக்டர் ஆவேன். அப்படி நான் ஆகலைன்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் நான் மருமகளாக இருக்கவும் மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய முடிவை ரொம்பவே கோவமாக இங்கே சேது முன்னாடி தமிழ் செல்வி சொல்ல, இதை எதிர்பார்க்காத அப்பத்தாவும் இங்கே சேதுவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க.
இந்த தமிழ் செல்வி வீட்டை விட்டு போறேன்னு சொல்ற அளவுக்கு படிப்பு மேல இவ்வளோ ஆசைப்படுற ஆர்வமா இருக்கா. ஆனா தமிழ் செல்வி என்னை பத்தி யோசிக்காம இருந்துட்டாளே அப்படின்னு வீட்டை விட்டு நான் படிப்புக்காக வெளியில போகவும் தயாரா இருக்கேன் அப்படின்னு தமிழ் செல்வி சொன்னதை கேட்டு கண் கலங்கி போய் நிக்கிறாரு சேது. உடனே அப்பத்தா சொல்றாங்க, தமிழ் செல்வி அப்படி எந்த ஒரு முடிவையும் எடுத்துறாத. இந்த வீட்டோட வாரிசை நீ சுமந்துட்டு இருக்க. உனக்காக நான் என்ன வேணாலும் உதவி செய்யறேன். ஆனா சேதுவை பிரிஞ்சு போகணுன்ற எண்ணம் உனக்கு வரவே கூடாது. உனக்கும் சேதுவுக்கும் இப்போ குழந்தை வரப்போகுது. நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ இந்த குழந்தை ஒரு காரணமா இருக்கும். கண்டிப்பா சேது உன்னை படிக்க வைப்பான். நீ நினைச்ச மாதிரியே டாக்டர் ஆக தான் போற. அதுக்காக வீட்டை விட்டு வெளியில போகணுன்ற எண்ணம் உனக்கு வரவே கூடாது. உனக்கு எந்த உதவியா இருந்தாலும் இந்த அப்பத்தா கிட்ட கேளு, உனக்காக நான் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு இங்க அப்பத்தாவும் கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வி கிட்ட சொல்ல, இங்க சேது அப்பத்தா பேசின பேச்சால ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க தமிழ்ச்செல்வி. அது மட்டும் இல்லாம இங்க ராஜாங்க மாமா என்ன சொன்னாலும் சரி நான் படிச்சு சாதிச்சு காட்டணும், இவங்க முன்னாடி நான் தலை நிமிர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்ச்செல்வியோட பேச்செல்லாம் கேட்ட சேது யோசிக்கிறாரு, தமிழ்செல்வி நம்மளை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாதுன்னா கண்டிப்பா தமிழ் செல்விக்காகவும் வரப்போற என் குழந்தைக்காகவும் தமிழ் செல்வியை நான் நல்லபடியாக படிக்க வைக்கணும். தமிழ் செல்வி நினச்ச மாதிரியே தமிழ் செல்வியை டாக்டர் ஆக்கணும். என் அப்பா என்ன பிரச்சனை செஞ்சாலும் நான் தமிழ் செல்விக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும் அப்படின்னு நினச்ச சேது இங்கே தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு.